இன்னைக்கு நிறைய பேர் குழப்புறோம். எதுல குழப்புறோம்னா திட்டத்தையும் சித்தத்தையும். தேவ திட்டம் வேறு, தேவ சித்தம் வேறு. ஆமென். திட்டமும் சித்தமும் ஒன்றல்ல. ஆமா, தேவ திட்டம் என்பது ஒன்று இருக்கிறது. தேவ திட்டத்திற்கும் சித்தத்திற்குள்ள வித்தியாசத்தை சொல்ல விரும்புகிறேன். தேவ திட்டம் என்பது கர்த்தர் ஏற்கனவே பிளான் பண்ணி அதை ஃபர்ஸ்டே நம்ம கிட்ட பேசிடுவார். இதை நீ சுதந்திரிக்க போற, இதுதான் உன் லைஃப்ல நடக்க போகுது. யோசேப்பின் வாழ்க்கையில நடந்த காரியம் என்பது சித்தம் அல்ல, திட்டம். அது யோசேப்பு கேட்டதினால் கர்த்தர் சொன்னதல்ல, தேவன் விரும்பி சொன்னது. இன்னைக்கு நமக்கு நிறைய வாக்குத்தத்தங்களை கொடுத்திருக்கிறார். உன்னை நான் இப்படி நிறுத்துவேன், அப்படி வைப்பேன், உன்னை வாலாக்காமல் தலையாக்கு, உன்னை கீழாக்காமல், உன்னை அமுக்கி குலுக்கிற அளவுக்கு நான் உன்னை சரிஞ்சு விழ வைக்கத்தக்கதா அந்த நன்மைகளை. இது எல்லாம் ஆண்டவர் நிறைய வாக்குத்தத்தங்களை பேசுறார். இதெல்லாம் தேவ திட்டம். அவர் சொல்லி நடத்துவார், சொல்லி நடத்துவார். ஃபர்ஸ்டே நமக்கு தெரியும் கர்த்தர் இந்த ட்ராக்ல கொண்டு போனாலும் என்னை எங்க தான் கொண்டு போறாருன்னு தெரியும். யோசேப்புக்கு ஆரம்பத்தில் அதை வெளிப்படுத்தினார். இது யோசேப்பு கேட்டதினால் அவர் காண்பித்ததல்ல, யோசேப்புக்கு விரும்பி காண்பித்தார். இது தேவன் யோசேப்பை குறித்து போட்ட பிளான். திட்டம் என்பது தேவனுடைய பிளான், ஆனால் சித்தம் என்பது தேவனுடைய will, God's will. அது அவர் நம்ம கிட்ட விரும்புகிறது. சித்தத்தை ஃபர்ஸ்டே காட்ட மாட்டா. அந்தந்த ட்ராக்ல நிக்க, நான் அவர் பார்வையில் நிற்க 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 என்னில் சித்தம் வெளிப்பட்டு கொண்டே இருக்கும். ஆமே. எனவேதான் சவுலா பவுலாகிய சவுல் தேவன் சந்தித்த போது ஆண்டவர்கிட்ட கேட்கிறார், நான் என்ன செய்ய சித்தமா இருக்கிறீர்? உடனே ஆண்டவர் என்ன சொல்றா, நீ போய் ஜெபம் பண்ணு, நீ போய் உட்காரு, நான் உனக்கு வெளிப்படுத்துவேன். என்ன செய்யணுங்கிறத வெளிப்படுத்துவேன், என்ன செய்யணுங்கிறத நான் உனக்கு சொல்லுவேன். அவன் போய் ஜெபித்து கொண்டிருந்த போது அவர் தம்முடைய சீஷனை அனுப்பி அவனுக்கு என்ன செய்ய வேண்டும் என்பதை அந்த நேரத்தில் வெளிப்படுத்தி அவனை புறப்பட வைக்கிறார். ஹல்லேலூயா. ஆரம்பத்திலே சவுலுக்கு பிறக்கும் போதே தெரியாது, சின்ன வயசுலே தெரியாது. ஆமே, என் வாழ்க்கையில இப்படி ஒரு திட்டம் இருக்கிறது என்பது திட்டமானால் சொல்லி இருப்பார். ஆனால் இப்பொழுது சவுல் வாழ்க்கையில கர்த்தர் வைத்தது திட்டம் அல்ல, தேவ சித்தம். ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். ஆமே, திட்டம் என்பது கர்த்தர் ஃபர்ஸ்டே பேசிடுவார். இதுதான் உன் லைஃபா இருக்க போகுது, இப்படி நான் உன்னை நிறுத்த போறேன், இப்படி நான் உன்னை வைக்க போகிறேன், இதை வைத்து கர்த்தர் நடத்துவார். அது நாம கேட்டதுனால சொல்ல மாட்டார், அவர் கூப்பிட்டு சொல்லுவார். ஆனா சித்தம் என்பது நாம கேட்டாதான் சொல்லுவார். ரெண்டே குழப்பிடக்கூடாது. நாம திட்டத்தை சித்தமாகவும் நம்ம அதனால என்ன பண்றோம்னா தேவ திட்டம் நிறைய வாக்குத்தத்தம் தருவார். அந்த வார்த்தை நிறைவேறணும் வந்து நாம நினைக்கிறோம் நம்ம ஆண்டவருக்கு ரொம்ப பிரியமானவர்கள். அப்படி கிடையாது. திரும்ப சொல்லுகிறேன், தேவனுடைய ஆசீர்வாதங்களை வைத்து கர்த்தர் உங்க மேல ரொம்ப பிரியமா இருக்கிறார் என்று தப்பு கணக்கு போடாதீர்கள். ஆமே, ஆண்டவருடைய லவ் உங்க மேல உங்களை ரொம்ப பிரியமானவனா கர்த்தர் பார்க்க விரும்புறீங்கன்னா, ஆண்டவரே என்ன ஆசீர்வதிங்கன்னு கேட்கறதை விட என்ன உங்க சித்தம் போல நடத்துங்கப்பான்னு கேளுங்க. ஆமே.